வாழ்க விவசாயம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கி, இந்த தென்னை மரத்துக்கு உரம் வைப்பது எப்படி, இந்த என்ன இருக்குல்ல, இந்த மேலே காணிங்க, இந்த காய்ச்சிருக்கக்கூடிய தென்னை மரத்துக்கு உரம் வைக்கிறது எப்படி அப்படிங்கக்கூடிய வீடியோ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. அதாவது தென்னை மரத்தில் வந்து குறும்ப உதிர்வு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. குறும்ப உதிர்வல், அதுக்கு பிறகு இயற்கை முறையில் உரம் வைக்கிறது, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கட்டாயம் பாருங்க. அனைத்து விவசாயிக்குமே இது வந்து இயற்கை முறையில் விவசாயம் பார்க்கறது எப்படி அப்படிங்கிறது கண்டிப்பாக இது ஒரு கட்டாயம் நல்ல தகவலாக இருக்கும். அதாவது என்னன்னா, குறும்ப உதிர்வு அப்படிங்கிறது காரணம் என்னன்னாக்கி, உப்பு சத்து இல்லாம தான் குறும்ப உதிர்றது. அதாவது சிலவங்க இல்லாம கொஞ்சம் யூரியா போட்டு விடுங்க, டிஓபி போட்டு விடுங்க, பொட்டாசியம் போட்டு விடுங்கன்னு. அது வந்து செயற்கை முறை. நம்ம வந்து என்ன பண்றோம்னா, இப்போ இயற்கை முறையில், அதாவது தென்னங்கண்ணுக்கு தென்னை மரத்துக்கு வந்து குறும்ப உதிராம இருக்கிறதுக்கும், அதே மாதிரி குறைந்த செலவுல வந்து உரம் வைக்கிறது எப்படி அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாருங்க பார்ப்போம். அதாவது என்னன்னாக்கி, இந்த உப்பு பார்த்தீங்களா, இது வந்து இயற்கை முறையில உப்பு தயார் பண்றது. உப்பு இயற்கை முறையெல்லாம் தயார் பண்ணி உப்பு தயார் பண்ணி வாரது. இதோட ஒரு கிலோ வந்து 10 ரூபா. இந்த ஒரு இது வந்து 1 கேஜி, இந்த உப்பு வந்து 1 கேஜி. இது வந்து என்னன்னா 10 ரூபா. இது ஒரு மரத்துக்கு 3 கிலோ, 3 கிலோ ஒரு மரத்துக்கு பரலுப்பு இருக்குல்ல, அந்த பரலுப்பு 3 கிலோ. இதை காணிங்க. இதுதான். இது வந்து இதை போடும்போது குறும்ப உதிராது. அதுக்கு தான் இந்த இதை பார்த்துடுங்க. நம்ம என்ன இருக்குல்ல, இப்படி நம்ம சுத்தி மரத்தை சுத்தி ஒரு 1.5 அடி வீதிக்கு நம்ம தோண்டிக்கிட்டு, ஒரு 1.5 அடி வீதி தோண்டிக்கிட்டு நம்ம என்ன செய்யோம், அந்த உப்பை வந்து நம்ம என்ன செய்யறோம், தூக்கி போட்டு விடுறோம். இது வந்து குறும்ப உதிராம இருக்கிறதுக்கு இந்த உப்பை போட்டு விடுறோம். அதுக்கப்புறமாட்டு இந்த கவரெல்லாம் மண்ணுக்குள்ள விட்டுறக்கூடாது. பார்த்துக்கிடுங்க, இந்த உப்பை ஃபர்ஸ்ட் போட்டிருக்கோம். அடுத்தால பார்த்தீங்கன்னாக்கி நம்ம என்ன பண்றோம்னா, இந்த வேப்பங்குலை என்ன இருக்குல்ல, இது வந்து வேப்பங்குலை. இந்த வேப்பங்குலை வந்து வேர்ல உள்ள கசப்பு தன்மை நம்மளா இருந்தாலுமே இதை வந்து இந்த வேப்பங்குலையை குச்சியை நம்ம வாய்க்குள்ள வைக்கும்போது கசப்பு தன்மை இருக்கும். அப்போ வாய்க்குள்ள உள்ள கிருமி அவ்வளவுமே என்ன செய்யணும், இறந்து போயிடும். அதே போல நம்ம இந்த இதுல உப்புக்கு மேல இந்த வேப்பங்குலையை வைக்கும்போது பக்கத்துல உள்ள நுண்ணூட்ட இந்த கிருமிகள் அவ்வளோ என்ன செய்திரும், செத்து போயிடும். வேருக்கு ஸ்ட்ரைட்டா என்ன செய்திரும், தென்னை மரத்துக்கு இயற்கையான உரம் கிடைச்சிரும். அதை பாருங்க.
இது வந்து ஒரு பைசா வேற செலவு கிடையாது. நம்ம உப்பு வாங்குறோம்ல, அந்த 10 ரூபா மாத்திரம்தான் செலவு. சரியா? மீதி எல்லாமே நம்ம என்ன செய்யலாம், காட்டு மரத்துல இருந்து பறிச்சு எடுத்துக்கலாம். பார்த்துக்கிடுங்க, இது அவ்வளவுமே நம்ம காட்டு மரத்துல இருந்து என்ன செய்யக்கூடியது, வெளியே இருந்து எடுக்கக்கூடியது. சரியா? அடுத்தால பாத்தீங்கன்னா கொழிஞ்சு கொலை. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, கொழிஞ்சு கொலை எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்படிதானே? இதுதான் கொழிஞ்சு கொலை. பார்த்துக்கிடுங்க. என்ன இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு ஊதா கலர் பூ இருக்கும். இந்த இலையில இந்த மாதிரி ஒரு பூ இருக்கும். இதுதான் ஒரிஜினல் கொழிஞ்சு கொலை. இதை என்ன செய்யணும்னா மூட்டுக்கு ஒரு கட்டு வாங்குனீங்கன்னா காணும். பார்த்துக்கிடுங்க. இது எல்லா தோட்டத்துலையும் கிடக்கும். சிலவங்க தோட்டத்துல நிறைய தழுத்திருக்கும். இதுவும் நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கணும்னு வேண்டாம். நிறைய தோட்டங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்கும் இது. சரியா? இதுவும் உங்களுக்கு காசு, அதாவது நம்ம விவசாயம் பார்க்குற நம்ம வந்து ஒவ்வொரு தோட்டம் தோட்டமாக போனீங்கன்னாக்கி கண்டிப்பாக இது வந்து என்ன செய்யும், எல்லா தோட்டத்துலையுமே கிடக்கும் இந்த இது. இது எல்லாமே நாங்கள் எங்கள் தோட்டத்திலே இது விதை வாங்கியும் போட்டு வளர்த்துக்கிடுவோம் கொழிஞ்சு கொலை. சரியா? அப்புறமாட்டு பார்த்தீங்கன்னா எற்கலை. இதுவும் குளத்தங்கரை, ஆத்தங்கரை, குளத்தங்கரை இந்த மாதிரி எல்லா இதுலேயும் கிடக்கும். கடற்கரை சைடு இந்த மாதிரி இருக்கும். இதையும் நம்ம என்ன எழுதிடலாம், போட்டுக்கிடலாம். இது வந்து பால் சத்து, நல்ல பால் சத்து உள்ளது. ஏற்கனவே எல்லாத்துக்குமே தெரியும் பால் சத்து உள்ளதுன்னு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பூவரசங்குலை. பூவரசங்குலை இது என்ன இருக்கலாம், கொஞ்சம் பூவரசங்குலை. இந்த மாதிரி எல்லா மரத்துக்கும் என்ன செய்துக்கலாம், வேப்பங்குலை, பூவரசங்குலை, கொழிஞ்சு கொலை, உப்பு இந்த மாதிரி போட்டுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்னாக்கி இது வந்து செலவு இல்லாமல் இயற்கை முறையில் உரம் வைக்கிறது. நான் இருக்கலாம். இந்த மண்ணை நம்ம என்ன செய்யணும்னா இதை மேலே போட்டு மூடி விட்டுட்டா போதும்.
அது அப்படியே என்ன செய்திரும், மக்கிரும். அதுக்கு தான் இந்த உரம் போடுறது. பழைய காலத்துலலாம் இந்த உரம் தான் யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து கெமிக்கல் எதுவுமே சேராது, பார்த்துக்கிடுங்க. இயற்கையாட்ட என்ன செய்திரும் உரம். இது போக நீங்கள் என்ன செய்யணும்னாக்கி ஒரு 6 மாதம் கழித்து இந்த உரத்தை வச்சுக்கிட்டு ஒரு 6 மாதம் கழித்து ஒரு 2 சாக்கு ஆட்டாம்புழுக்க, நல்ல காஞ்ச ஆட்டாம்புழுக்க, அதே போல் ஒரு 2 சாக்கு காஞ்ச சாணி, இது ஒரு 6 மாதம் கழித்து போடணும். போட்டிங்கன்னா தென்னை மரம் காய்ப்புக்கு நல்ல மாதிரி வரும். அதனால இது அவ்வளவுமே நாங்கள் சொல்கிறது அவ்வளவுமே இயற்கை முறையில் பண்ணுறது. விவசாயிகள் அனைவருக்கும் தெரியும் இந்த உரங்கள் அவ்வளவுமே. என்னன்னா வயலுக்கும் இதே மாதிரி தான் நெல் பயிருக்கும் உரங்கள் மின்னுக்கு போடுவாங்க. இப்போ தான் யூரியா, டிஓபி இந்த மாதிரி செயற்கை முறையில் போடுறீங்க. இப்படி நம்ம இந்த மண்ணை போட்டு மூடும்போது ஒரு 2 மாசத்துல என்ன செய்திரும், குலைகள்லாம் இப்படி நம்ம மண்ணில் மூடும்போது 2 மாசத்துல குலைகள் எல்லாமே நம்ம போட்டிருக்க உரங்கள் அவ்வளவுமே மண்ணோடு மண்ணா மக்கி கலந்துரும். பார்த்துக்கிடுங்க, இந்த மண்ணோடு மண்ணா மக்கி கலந்துரும். கலந்த உடனே அந்த நம்ம தண்ணி கொடுக்கும்போது ஸ்ட்ரைட்டாக என்ன செய்திரும், வேருக்கு உரம் கிடச்சிரும், மரத்துக்கு காய்ப்புக்கும் செழிப்பாக இருக்கும். இதே போல் நம்ம என்ன ஒரு 6 மாதம் கழித்து கொத்தி வைக்க ஆரம்பிப்போம். இந்த மரத்தை அவ்வளோத்தையுமே, கொத்தி வச்சுக்கிட்டு ரெண்டாவது நம்ம என்ன செய்வோம், ஆட்டாம்பளுக்கு வர சாணாங்கி உரம் இந்த மாதிரி வைப்போம். இந்த மாதிரி இந்த இயற்கை உரத்திலே பண்ணீங்கன்னா கண்டிப்பாக மரம் என்னைக்கும் ஆடைக்கும் கோடைக்கும் உங்களுக்கு வறட்சியை தாங்கி நிற்கும். அதே போல் உங்களுக்கு கோடை டைமில் படகுக்கும் வாய்ப்பு இருக்காது. சரியா? மிக்க நன்றி. வாழ்க விவசாயம்.